ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 279வது திருப்புகழ் திருவடியை சேர வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கச்சணி இளமுலை முத்தணி பலவகை கைச்சரி சொலிவர மயல் கூறி கைப்பொருள் கவர்த்தரு மைப்பயில் விழியினர் கண் செவி நிகர் அல்குல் மடமாதர் இச்சையின் உருகிய கச்சையன் அறிவிலி எச்சமில் ஒரு பொருள் அடியேனும் இப்புவி மிசைக்கமழ் பொன்மதப் பலரினை இப்பொழுது அணுகவும் அருள்தாராய். கொச்சையர் மனையில் இடைச்சிய தயிர்தனை நச்சியே திருடிய குறையால் வீழ் குற்கிற வினியொடு நல்திற வகையறி கொற்ற உவனமிசை வருகேசன் அச்சுதை நிறைகடல் நச்சரவணை துயல் அச்சுதன் மகிழ் மருகோனே. அப்பனி சடையரன் மெச்சிய தனிமலை அப்பனென அழகிய பெருமாளே. இப்புவி மிசைக்கமிழ் பொன்மத பலரினை இப்பொழுது அணுகவும் அருள்தாரா. அப்பனி சடையரன் மெச்சிய தனிமலை அப்பனென அழகிய பெருமாளே. அப்பனென அழகிய பெருமாளே. அப்பனென அழகிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். யாதவர் குலத்தில் உள்ள கோபியர்கள் வீட்டில் தயிரை விரும்பி திருடியதால் செயலை செய்த கேசவன் பாற்கடலில் பாம்பின் மேல் அருகில் கொள்கின்ற நாராயணார் மகிழ்கின்ற திருமருகரே, கங்கா நதியை தம் சடையில் முடிந்த சிவமூர்த்தி மெச்சிய திருத்தணிகையில் எழுந்தருளுள்ள அப்பனே, அழகியவரே, பெருமிதம் உடையவரே, ரவிக்கை அணிந்த தனம், முத்தாரம், கைவளை, இனிய மொழி கூறி மயக்கி பொருட்களை பறிக்கும் மையிட்ட கண்களினாலும் படம் எடுத்தாடும் பாம்பின் அல்குலையும் ஆசையால் உடலும் உள்ளமும் தழுவும் அறிவில்லாதவனும் நிறைவான பொருளை அறியாதவனுமாகிய எனக்கு இவ்வுலகத்தில் தேவரீரது திருவடி கமலத்தை இப்பொழுதே சேரும்படி உமது திரு அருளை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இந்த உடம்பிலிருந்து உயிர் எந்த வினாடியும் பிரிந்துவிடும். அப்படி அழியும் முன் இப்பொழுதே வந்து உமது திருவடியை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் சுவாமிகள். உடலாகிய பானையில் உள்ளமாகிய பாலில் தீய நினைவுகளாகிய நீர் வற்ற ஞானமாகிய நெருப்பை மூட்டி காய்ச்சி பக்குவமான இளம் சூட்டில் ஐந்தெழுத்தாகிய உரையிட்டு உறுதியாக உரியில் வைத்து அசையாமல் நிர்விகல்ப சமாதியில் நிலைத்து நின்று அன்பு என்ற மமதை இட்டு அறிவு என்ற கயிற்றைக் கொண்டு கடைந்தால் இறைவனாகிய அருளாகிய வெண்ணெய் வெளிப்படும். இறை அருளாகிய வெண்ணெய் வெளிப்படும். அவ்வெண்ணெயை தேடி பகவான் வருகின்றான். ஜீவனாகிய நல்ல முக்தர்களை தேடி கண்ணபிரான் அந்த வெண்ணெயை தான் விரும்புகின்றார் என்று விளக்குகிறார். திருமால் மருகா, திருத்தணிகை முருகா, உமது திருவடிகளை தந்தருள்வீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் நீங்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.